ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 6ஆம் திருமொழி 2வது பாசுரம். துங்கார் அரவத்திரை வந்துலவத் தொடுகடலுள் பொங்கார் அரவில் துயிலும் புனிதரூர் போலும் செங்கால் அன்னம் திகழ் தண்பனையில் படையொடும் கொங்கார் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடியே. துங்கார் அரவத்திரை வந்துலவத் தொடுகடலுள் பொங்கார் அரவில் துயிலும் புனிதரூர் போலும் செங்கால் அன்னம் திகழ் தன் பனையில் படையோடும் கொங்கார் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடியே. அந்த மாதிரி தான் செங்கால் அன்னம் திகழ் தன் பனையில், சிவந்த கால்களையுடைய அன்னப்பறவை, திகழ் தன் பனையில் நிறைய திகழ்னா மிகுந்திருக்கிற, தன்னா குளிர்ச்சியான பனையில், அதில் பனைன்னா பண்ணைன்னு வச்சுட்டு அதில் நிறைய நீர்நிலைகளில் புரிஞ்சுக்கலாம். நீர்நிலையில் அவர் சிவந்த கால்களுடைய அன்னப்பறவை இருக்கிற ஒரு குளிர்ச்சியான நீர்நிலையில் படையோடும் தன்னுடைய பெண் துணையோடு கூட கொங்கார் கமலத்து, கொங்கார்னா தேன் நிறைந்த கமல மலர், கமலத்து அலரில், மலர்னா மலர், கமலத்தாளர்னா கமல மலரில் தேன் நிறைந்திருக்கிறதுல கொங்கார், கொங்கார் கமலத்து அலரில் சேரும். ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க. அந்த அன்னப்பறவை தன்னோட பெண் துணையோட நீர்நிலையில் இருக்கிற ஒரு பெரிய தாமரையில் சேர்ந்திருக்கிற அப்படி குறுங்குடி தான் திருக்குறுங்குடி. அந்த அப்படிப்பட்ட திருக்குறுங்குடி புரியுதுன்னு உங்களுக்கு நினைக்கிறேன் உங்களுக்கு. அதாவது சிவந்த கால்களையுடைய அன்னப்பறவை தன்னுடைய பெண் துணையோடும் நீர்நிலையில் இருக்கிற பெரிய தாமரை மலரில் சேர்ந்து இருக்கிற திருக்குறுங்குடி துங்கார் அரவத்திரை வந்துலவ தொடுகடலுள். துங்கார் அரவத்திரை, திரைன்னா அலைகள், அரவன்னா சத்தம் போடுறது, துங்கார்னா நீண்டமான, அப்புறம் வளவு வேறு, துங்கன்னா நீண்ட வளைந்தன்னு புரிஞ்சுக்கலாம். அப்புறம் துங்கார் அரவத்திரை நீண்டு வளைகின்ற ஓசை ஆர்ப்பரிக்கின்ற, அரவத்துக்கு ஆர்ப்பரிக்கின்ற அலைகள் வந்து உலவ அப்படி சுற்றின்னு இருக்குது. தொடுகடல் அந்த மாதிரியான வலைகள் இவ காலை தொடும்படியாக தொடுகடலுள் பொங்கார் அரவில், பொங்க அரவுன்னா திருவனந்தாழ்வான், பொங்கார் அரவில் அப்படின்னா எப்பொழுதும் ஒரு தேஜஸோடு இருக்கிற பொங்கார் அரவு, பொங்கார் அரவுன்னா தேஜஸ் மிக்க அந்த திருவனந்தாழ்வான்.
திருவனந்தாழ்வானுடைய மடியில் துயிலும் புனிதரூர் குறுங்குடி. அப்படிப்பட்டவருடைய பவித்திரர், புனிதர்னா பவித்திரர். விஷ்ணு சஹஸ்ரநாமத்தில் பூதான ஒரு திருநாமம். இந்த உலகத்தோட எல்லா பொருள்களோடும் பெருமாள் சம்பந்தத்தில் இருந்தாலும் அவன் வந்து எந்த குறையும் எந்த கலங்கமும் மற்றவன் அப்படின்னு அர்த்தம். அவன் நிறைய சுத்தம், மற்றவர்களை சுத்தம் செய்பவன் கூட, அதுவும் வேறு வச்சுக்கலாம் நம்ம. பொங்கார் அவன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கான்? பொங்கார் அரவில் நல்ல தேஜஸ்வியான திருவனந்தாழ்வானுடைய மடியில் துயில்கின்றான். துயிலும் அந்த புனிதரூர் இந்த குறுங்குடி அப்படின்னு நம்மளை சேர்த்துக்க சொல்கிறான். பாசனம் முடிக்கலாமா? துங்கார் அரவத்திர வந்து உலவத் தொடுகடலும், துங்கார் அரவத்திரை வந்துலவத் தொடுகடலும், பொங்கார் அரவில் துயிலும் புனிதரூர் போலும், செங்கால் அன்னம் திகழ் தன்பனையில் பிடையோடும், கொங்கார் கமலத்து அலரில் சேரும் குறுங்குடியே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.